VV agrotech யாதும் ஊரே யாவரும் கேளீர். ரொம்ப நாளைக்கு பின்னாடி நான் வீடியோ போடணுங்க. சில ஹெல்த் சேலஞ்சுனால நான் வீடியோ தொடர்ந்து பண்ண முடியல. இனி தொடர்ந்து போடுவேன். அதுக்கு காரணம் எனக்கு சசிகுமார்ன்ற ஒருத்தர் சொன்ன சில வார்த்தைகள். அதாவது நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்குதோ அதை அடுத்தவங்களுக்கு நாம் கொடுக்கறதே ஒரு பெரிய தர்மம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லலாம், அது நம்ம ஒரு கிராட்டிடியூடு அப்படின்னு அவர் சொன்ன அந்த இது வந்து எனக்கு அந்த இடத்துல ஸ்பார்க் ஆச்சு. அதனால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை மறுபடியும் தொடர்ந்து சொல்கிறது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ அதை பார்த்தீங்கன்னா ஜாதி மல்லியில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கணுங்க. எங்கள் வீட்டில் இங்கே இந்த புதுசாக இங்கே வந்த பின்னாடி இந்த வீட்டில் ஜாதி மல்லிங்க. அது இப்போ கவாத் பண்ணி விட்டு ஒரு மாதம் ஆகுது. அது பார்த்திங்கன்னா அந்த கவாத் பண்ணதில் மேலே கொழுந்து நிறைய வருது இல்லைங்களா? அதிக கிளைகள் வந்ததுன்னா அதிக பூக்கள் பூக்கும். அந்த அதிக கிளைகள் வர்றதுக்காக அந்த கொழுந்துகளை கிள்ளி விடுறதுங்க. இதை ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடியே அங்கங்கே கிள்ளி விட்டுருந்தேன். இப்போ அதைத்தான் வீடியோவை எடுத்து போடுறேன். இது மல்லிகை எல்லா செடிக்குமே, ஜாதி மல்லி மல்லிகை எல்லா செடிக்குமே நாம் இது பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ என்னோடய கையில் தான் நகத்தில் அப்படியே கிள்ளிகிட்ருக்கேன் அந்த கொழுந்துகளை. பாருங்கள், அப்படி கிள்ளுறோம் இல்லைங்களா? இது பாருங்கள், அப்படி போன முன்னாடி கிள்ளுனதில் பாருங்கள் கிளை வந்திருக்கு பாருங்கள். அந்த இடத்துல 2 கிளை வந்திருக்கு. அது மாதிரி நாம் அது அந்த கிளையே வந்த பின்னாடி அந்த கிளையில் கிள்ளுனாலும் மறுபடியும் 2 வரும். ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக வர்றப்போ அதிகமான கிளைகள் வர்றப்போ அதிகமான கணுக்கள் வரும். அதிகமான கணுக்கள் வர்றப்போ அதிகமான பூக்கள் வரும். பாருங்கள், இது மாதிரி இதை ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி பண்ணணுங்க. அதை பண்ணி தான் அதை காட்டுறதுக்காகவே இதை அப்புறம் வீடியோ போட்டுடலான்னு அதை கொஞ்சம் முன்னாடியே அதை பண்ணி வச்சதுனால இன்றைக்கி உங்களுக்கு இதை தெளிவாக காட்ட முடியுது. அதாவது அது குரோத் ஆனதை பாருங்கள். இது ஒரு கிளைங்க, ஒரு 7-8 பிரான்ச் வந்துருச்சு. அதில் கீழே ஒரே இதிலிருந்து வெட்டினதை அப்படியே இது பண்ண பண்ண அது மாதிரி அந்த கிளைகள் நிறையா வந்துருச்சு. இதை சொல்கிறதுக்காகத்தான் இது பண்ணியிருந்தேங்க. பாருங்கள், இது மாதிரி நம்ம கட் பண்ணுறப்போ பாருங்கள், கீழே பாருங்கள் எவ்வளோ இதாக வந்திருக்குன்னு. இவ்வளவு பிரான்ச்சஸ் அதிகப்படுத்துறதுக்காக நாம் இது பண்ணணும். ரெண்டாவதுங்க பாருங்கள், தெரியுதுங்களா? இது ஒரே கிளை. அது மாதிரி நிறைய இடத்துல இருக்கும். அப்போது அந்த கிளைகள் நிறைய வர்றதுனால நம்மளுக்கு வந்து அந்த இது வந்து நிறையா பூக்கள், கணுக்கள் மூலிமா பூக்கள் நிறைய வரும். அதாவது நாம் என்ன எதிர்பார்க்குறோமோ அது மாதிரி வரும். அப்போ கிளைகள் அதிகமாகிறப்போ பூக்கள் அதிகமாக கிடைக்கணும்னா என்ன செய்யணும்னா, இயற்கை உரங்களை, கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, மண்புழு உரம், இது மாதிரி சாணி குப்பை, இது மாதிரி மக்க வச்சு அதை போட்டோம்னா நல்லா வருங்க. புரியுதுங்களா? அப்போது அதிகமான கிளைகள் வர்றப்போ நாம் அதிகமான அதுக்கு உரத்தை கொடுத்து தண்ணி நல்லா கொடுக்கணும். கொடுத்தோம்னா கண்டிப்பாக நாம் எதிர்பார்க்குறத விட அதிகமான பூ நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காகத்தான் இந்த வீடியோவை இது பண்ணுங்க. ரொம்ப நாள் ஆச்சா வீடியோ போட்டோம், அதனால் போடுற வீடியோ கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டேன். நன்றி, வணக்கம். யாதும் ஊரே யாவரும் கேளீர்.